Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேற்குலகை அதிரவைத்த டீப் சீக் செயலி. எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பூமிப்பந்தின் எண்ணிலடங்கா ஆச்சரியங்களை சொற்களுக்குள் சுருக்கித் தந்திட முடியாது என்பது எத்துணை நிதர்சனமோ அதைவிடவும் மனிதரின் அறிவியல் வளர்ச்சிப் படிகளும் அத்துணை விந்தையானது. விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஓர் அசுர பாய்ச்சலான செயற்கை நுண்ணறிவின் பரிமாணங்கள் மிரளச் செய்கின்றன என்றால் பிழையாகாது. அந்த வகையில் மனித மூளைக்கே சவால் விடுக்கும் செயற்கை நுண்ணறிவு செயலிகளில் அண்மையில் அதிகம் பேசப்பட்டு வரும் சீனாவின் டீப் சீக் என்ற செயலியைப் பற்றி சிறு ஊடாடலாக இந்த பத்தி அமைகிறது. ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் டீப் சீக் எனும் சீனாவின் செயற்கை நுண்ணறிவு செயலி அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பயனர்களால் அதிகம் தரவிறக்கப்பட்டு சாட் ஜிபிடி உள்ளிட்ட போட்டியாளர்களை பின்தள்ளி சிறந்த தர மதிப்பீடு பெற்ற இலவச செயலியாக இன்று தொழில்நுட்ப உலகில் பரிணமித்துள்ளது. டீப் சீக் செயலி பிரபல்யத்தின் அதிகரிப்பு அமெரிக்காவை மையமாக கொண்டு இயங்கி வரும் செயற்கை நுண்ணறிவு குறித்த நிறுவனங்களின் பங்குகள் குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய நேரிட்டது. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தேழாம் தேதி திங்கட்கிழமை காலை என்விடியா, மைக்ரோசாப்ட், மெட்டா ஆகிய நிறுவனங்களின் பங்குகளும் ஐரோப்பிய பங்குகளும் வீழ்ச்சியடைந்தன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா முன்னணியில் உள்ளது என்ற பரவலான நம்பிக்கையை சவாலுக்கு உட்படுத்தி செயற்கை நுண்ணறிவு துறையில் அமெரிக்க நிறுவனங்கள் செய்யும் முதலீட்டின் அளவு குறித்த கேள்விகளை எழுப்பும் வகையில் சீனாவினுடைய இந்த செயலி பிரபல்யம் அடைந்துள்ளது. டீப்சீக் செயலி அறிமுகம் செய்யப்பட்டது தொடக்கம் இந்த பிரபல்யத்தை அவதானிக்க முடிகிறது. சாட் ஜிபிடி போன்ற செயற்கை நுண்ணறிவு செயலிகளுக்காக செலவிடப்பட்ட பல பில்லியன் டாலர் முதலீடுகளுடன் ஒப்பீடு செய்யும்போது ஓபன் சோர்ஸ் மாடலான டீப்சீக் we three செயலியை உருவாக்குவதற்கு ஆறு மில்லியன் டாலருக்கும் குறைவான தொகையே செலவிடப்பட்டுள்ளது என்று அதன் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இந்த செலவு குறித்த கூற்றினை ஏனைய செயற்கை நுண்ணறிவு சார் தரப்பினர் விவாதத்துக்கு உட்படுத்தி வருகின்றனர். செயற்கை நுண்ணறிவுக்கு தேவையான உயர் தொழில்நுட்ப சிப் வகைகளை சீனாவுக்கு விற்பனை செய்வதை அமெரிக்கா கட்டுப்படுத்தும் பின்னணியில் சீனாவின் டீப் சீக் செயலியின் அசுர வளர்ச்சி பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயர் தொழில்நுட்ப சிப்களை இறக்குமதி செய்வதில் நிலவும் பல்வேறு சவால்களை களையும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கும் புதிய வழிகளை பரிசோதிப்பதற்கும் சீன ஆய்வாளர்கள் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றனர். இதன் விளைவாக செயற்கை நுண்ணறிவு ஏஐ மாடல்களுக்கு முன்பு நினைத்ததை விட குறைவான கணனி சக்தி தேவைப்படுகின்றது என்பதுடன் எதிர்பார்த்ததை விட மிக குறைந்த செலவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடிந்துள்ளது. சீனாவின் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஒட்டுமொத்த செயற்கை நுண்ணறிவு தொழில்துறையையும் தலைகீழாக மாற்றக்கூடிய சாத்தியங்களை மறுப்பதற்கில்லை.
கடந்த ஜனவரி மாத ஆரம்பத்தில் டீப் சீக்கை அறிமுகப்படுத்தியதன் பின்னர் சாட் ஜிபிடி தயாரிப்பாளர்களான ஓபன் ஏஐயின் சமீபத்திய மாடலை விடவும் தமது மாடல் சிறப்பாக செயற்பட்டதாக டீப் சீக் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக கணிதம், பாகுபடுத்துதல் மற்றும் மொழி தர்க்கவியல் போன்ற பணிகளில் டீப் சீக் செயலி முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலிக்கான் வேலி முதலீட்டாளரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் ஆலோசகருமான மார்க் ஆண்டர்சன் டீப் சீக் ஆர் ஐயை செயற்கை நுண்ணறிவின் ஸ்புட்னிக் தருணம் என்று விவரித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் சோவியத் யூனியன் அரசாங்கம் ஸ்புட்னிக் செயற்கைக்கோளை ஏவியது. இது விண்வெளி போட்டியில் ஒரு முக்கிய திருப்புமுனையை வரலாற்றில் பதிவு செய்திருந்தது. போட்டியாளரின் தொழில்நுட்ப வளர்ச்சியினால் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடலாம் என அந்த நேரத்தில் அமெரிக்கா கருதியது. டீப் சீக்கின் புகழ் சந்தையில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. டச்சு சிப் உற்பத்தி நிறுவனமான ஏஎஸ்எம்எல்லின் பங்குகள் பத்து வீதத்துக்கும் அதிகளவில் சரிந்த அதே நேரத்தில் செயற்கை நுண்ணறிவு வன்பொருளை உருவாக்கும் சீமென்ஸ் எனர்ஜியின் பங்குகளும் இருபத்தொரு வீதம் சரிந்தன. குறைந்த செலவிலான சீன செயலி குறித்த இந்த எண்ணக்கரு சந்தையை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது எனவும் இவ்வாறான ஒரு விடயம் எதிர்பார்க்கப்படவில்லை எனவும் பிரித்தானியாவின் முன்னணி வர்த்தக நிறுவனங்களில் ஒன்றான சிட்டி இண்டெக்ஸின் சிரேஷ்ட சந்தை ஆய்வாளர் ஃபியோனா சின்கோட்டா குறிப்பிடுகின்றார். குறைந்த செலவிலான செயற்கை நுண்ணறிவு மாதிரிகள் கொள்வனவு செய்யப்பட்டால் அது போட்டியாளர்களின் லாபம் தொடர்பிலான கவலையை ஏற்படுத்தும். குறிப்பாக அவர்கள் ஏற்கனவே அதிக பொருட்செலவில் செயற்கை நுண்ணறிவு செயலிகளை உருவாக்கியுள்ள காரணத்தினால் இந்த நிலை உருவாகும் என்று தெரிவிக்கின்றார். செயற்கை நுண்ணறிவு செயலியான டீப் சீக்கின் அறிமுகமானது ஒட்டுமொத்த செயற்கை நுண்ணறிவு விநியோகச் சங்கிலியின் முதலீட்டு வாய்ப்புகளையும் பாதிக்கக்கூடும் என சிங்கப்பூரை தளமாகக் கொண்ட தொழில்நுட்ப ஆலோசகரான வெய் லிங் குறிப்பிடுகின்றார். எனினும் ஓபன் ஏஐ போன்ற முன்னணி அமெரிக்க நிறுவனங்களுக்கு சவால் விடுக்கக்கூடிய வகையில் டீப் சீக் காணப்பட்டாலும் சீன நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் சில சிக்கல்களால் அவற்றின் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்றன. மேம்படுத்தப்பட்ட அதிநவீன சிப்களுக்கான அமெரிக்க நிறுவனங்களுக்கு கிடைக்கப்பெறும் அணுகல் தவிர்க்க முடியாத அளவுக்கு கட்டுப்பாடான சூழலை கொண்ட சீன நிறுவனங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. அண்மையில் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் குழு தி ஸ்டார்கேட் திட்டத்தை அறிவித்தது. டெக்சாஸை மையமாக கொண்டு இயங்கி வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிறுவனத்தின் உட்கட்டமைப்புக்காக இந்த திட்டத்தின் ஊடாக ஐநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்வதாக அறிவிக்கப்பட்டது.
டீப் சீக்கை நிறுவியவர் யார்? இந்நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தென்கிழக்கு சீனாவின் ஹாங்சோவில் லியாங் வென்ஃபெங் என்பவரால் நிறுவப்பட்டது. வென்ஃபென் தகவல் மற்றும் மின்னணு பொறியியலில் பட்டம் பெற்ற நாற்பது வயதானவர் என்பதோடு டீப் சீக் நிறுவனத்தை மேம்படுத்தும் நோக்கத்தில் ஒரு ஹெச் நிதியையும் நிறுவினார். தற்போது சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள என்விடியா ஏ ஒன் ஹண்ட்ரட் சிப்களை அவர் பதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சுமார் ஐம்பதாயிரம் சிப்கள் வரை களஞ்சியப்படுத்தப்பட்டிருப்பதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த சிப்களை இன்னும் இறக்குமதி செய்யக்கூடிய மலிவான சிப்களுடன் இணைப்பது அவருக்கு டீப் சீக்கை தொடங்க உதவியிருக்கலாம் என்று அவர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். லியாங் வென்ஃபென் சமீபத்தில் தொழில் வல்லுநர்கள் மற்றும் சீன பிரதமர் லீ கெகியாங் கலந்து கொண்ட கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். தனது செயற்கை நுண்ணறிவு மாதிரியின் முந்தைய பதிப்புடன் ஒப்பீடு செய்து பெற்றுக்கொண்ட பதிலைக் கண்டு ஆச்சரியமடைந்ததாக அவர் கூறினார். விலை நிர்ணயம் இவ்வளவு முக்கியமான பிரச்சினையாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். நாங்கள் எங்கள் சொந்த வேகத்தில் செல்கிறோம், செலவுகளை கணக்கிட்டு அதற்கேற்ப விலை நிர்ணயம் செய்கின்றோம் என்று லியாங் தெரிவித்துள்ளார். டீப் சீக் பயன்படுத்துவது பாதுகாப்பானதா? சீன சாட்பாட் தொழில்நுட்ப மாதிரியான டீப் சீக் செயலியானது சந்தையிலும் தொழில்நுட்பத் துறையிலும் தனியுரிமை கரிசனைகளை உருவாக்கி இடையூறு ஏற்படுத்தும் என்று விமர்சனம் செய்யப்பட்டது. இந்த செயலியின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பி விமர்சனம் செய்த முதல் மேற்கத்தைய நாடாக ஆஸ்திரேலியா காணப்படுகிறது. டீப் சீக் செயலியில் தரவு மேலாண்மை மற்றும் தனியுரிமை சிக்கல்கள் உட்பட பல பதிலளிக்கப்படாத கேள்விகள் இருப்பதாக ஆஸ்திரேலிய விஞ்ஞானத்துறை அமைச்சர் எடி ஹுசிக் தெரிவித்திருக்கின்றார். இதனால் தாம் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதாகவும் இந்த வகையான கேள்விகள் எடை போடப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹுவாவே முதல் டிக்டாக் வரையிலான சீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் சீன அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதாக மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீன தொழில்நுட்பங்கள் உளவுத்துறை நோக்கங்களுக்காக மக்களின் தரவுகளை சேகரிக்க வழிவகுக்கும் என்ற அச்சமும் எழுப்பப்பட்டுள்ளது. டீப் சீக் அமெரிக்காவுக்கு ஒரு கண் திறக்கும் சமிக்ஞை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஆனால் அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக தெரியவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் டீப் சீக் நிறுவனம் இதுவரையில் எவ்வித பதில்களையும் வழங்கவில்லை. ஆனால் பிரித்தானியா மற்றும் அமெரிக்காவிலுள்ள பயனர்கள் டீப் சீக் குறித்து இதுபோன்ற கருத்துக்களை இதுவரையில் தெரிவிக்கவில்லை. டீப் சீக் இரு நாடுகளிலும் உள்ள ஆப் ஸ்டோர்களில் முதலிடம் பிடித்துள்ளது. மேலும் டீப் சீக் செயலி அறிமுகம் செய்யப்பட்டதில் இருந்து இதுவரையில் மூன்று மில்லியன் பதிவிறக்கங்களை பெற்றுள்ளதாக சந்தை பகுப்பாய்வு நிறுவனமான சென்சார் டவர் தெரிவித்துள்ளது. இவற்றில் எண்பது வீதமான பதிவிறக்கங்கள் கடந்த ஜனவரி மாத இறுதி வாரங்களில் நடந்துள்ளன. இது பெர்ப்ளெக்சிட்டி போன்ற போட்டி பயன்பாடுகளின் பதிவிறக்க வீதத்தை விட மூன்று மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.
டீப் சீக் எவ்வாறு தரவுகளை திரட்டுகிறது? டீப் சீக்கின் தனியுரிமை கொள்கையின்படி இது பயனர்களிடமிருந்து அதிக அளவு தனிப்பட்ட தகவல்களை சேகரித்து சீனாவிலுள்ள பாதுகாப்பான சர்வர்களில் சேமித்து வைக்கிறது. கணக்கை உருவாக்கும் போது நீங்கள் உள்ளிடும் உங்கள் மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி இலக்கம், பிறந்த திகதி மற்றும் பயனர்கள் உள்ளிடும் உரை, ஆடியோ, சட் வரலாறுகள் போன்றன சேமித்து வைக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. மேலும் தொழில்நுட்ப தகவல்கள் என கருதப்படும் போன் மாடல் மற்றும் ஆபரேட்டிங் சிஸ்டம் தொடக்கம் ஐபி முகவரி மற்றும் பயனர்களின் கீஸ்ட்ரோக் பேட்டர்ன்கள் வரையிலான விவரங்களையும் சேகரிக்கிறது. செயலியின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதன் மூலம் டீப் சீக்கை மேம்படுத்த இந்த தகவலை பயன்படுத்துவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தகவலை தேவைப்படும் வரை வைத்து சேவை வழங்குநர்கள், விளம்பர கூட்டாளர்கள் மற்றும் அதன் நிறுவன குழு போன்ற மூன்றாம் தரப்புகளுடன் பகிர்ந்து கொள்கிறது. டீப்சீக்கின் தொழில்நுட்ப திறன்கள் தொடர்பான மெய்யான கரிசனைகள் உண்டு எனவும், குறிப்பாக அதன் தனியுரிமை கொள்கையின் விதிமுறைகள் கரிசனை கொள்ளச் செய்வதாகவும் முன்னணி இணைய பாதுகாப்பு நிறுவனங்களில் ஒன்றான எக்ஸ்பிரஸ் விபிஎன் நிறுவனத்தின் டிஜிட்டல் தனியுரிமை ஆலோசகர் லாரன் ஹென்றி தெரிவிக்கின்றார். எனினும் டீப் சீக் செயலி அதிக அளவிலான தரவை சேகரிக்கும் அதேவேளை சாட் ஜிபிடி மற்றும் ஜெமினாய் போன்ற போட்டிச் சேவைகள் அல்லது சமூக ஊடகத் தளங்களுக்கு பயனர்கள் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட தனியுரிமை கொள்கைகளுக்கு மிகவும் ஒத்ததாக காணப்படுகின்றது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது பாதுகாப்பானதா? டீப் சீக் மட்டுமல்ல, இணையத்திலோ அல்லது செயலியிலோ பயன்படுத்தப்படும் எந்த செயற்கை நுண்ணறிவு மாடலும் தொடுக்கும் கேள்விகள் மற்றும் உரையாடல்களை அந்த மாடலின் தயாரிப்பாளர்களுக்கு கிடைக்கும் வகையிலானவை என்று ஆக்ஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன் லேப்ஸ் என்ற நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி எமிலி டெய்லர் கூறினார். எனவே ரகசிய அல்லது தேசிய பாதுகாப்பு துறைகளில் பணிபுரியும் எவரும் அந்த அபாயங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவிக்கின்றார். புதிய மிகவும் பிரபலமான செயலிகளை பயன்படுத்தும் போது பயனர்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை பயிற்றுவிப்பதற்காக தங்கள் தரவை பயன்படுத்துவதில் உள்ள உரிமைகள் குறித்து பயனர்கள் விழிப்புடனும் போதிய அளவு புரிதலுடனும் இருக்க வேண்டும் என இங்கிலாந்தின் தரவு கட்டுப்பாட்டாளரான தகவல் ஆணையர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் அவைசார் உற்பத்திகள் தொடர்பில் மேற்குலக நாடுகள் எப்போதும் ஒரு சந்தேக கண்கொண்ட பார்வையை வெளிப்படுத்துவது முதற் தடவை அல்ல என்பது வெளிப்படையான உண்மையாகும். ஆஸ்திரேலியா, இத்தாலி, தென்கொரியா உள்ளிட்ட சில நாடுகளில் டீப் சீக் செயலியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் செயலிகளை பயன்படுத்தும் போது தனியுரிமை விதிமீறல்களுக்கு இலக்காகிவிடக் கூடாது என்பதில் பயனர்கள் விழிப்புடன் இருப்பது காலத்தின் கட்டாயமாகும்.